அதுக்கு மேலே அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வு, அதுக்கு மேலே பிஜே விஜய்னு சொல்லி இந்த நாலு நிகழ்வுகளுமே தனித்தனியாகவே இயங்குது. இது வந்து அதான் எதிர்த்தாப்புல இருக்க எல்லாமே ஒரு ஒரு முடிவை எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. எப்பயுமே மகர மீனத்தில் சனி பகவான் போனாலே ஒரு அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நான் இன்னும் ஒன்று நீங்கள் வேணால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகஸ்ட் வரைக்கும் இந்த குழப்பங்கள் முடிவுக்கு வரவே வராது. நீங்கள் வேணால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட்டு உள்ள இந்த ஒரு காலகட்டங்கள்லாம் கரடு முரடான நிறைய மாற்றங்கள்.
ம்.
நீங்கள் அது அந்த தேதி வேணால் ஒரு நாள் சொல்கிறேன், அந்த தேதியை மட்டும் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேதி வேணால் நீங்கள் எழுதி வச்சுங்க, அது யூடியூப்பில் இருக்கும்ல நம்ம பேசுனது. அந்த தேதியில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். அது வேணால் நான் இப்போயே கூட பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு நெருடலான காலங்கள் அரசியல் கட்சிகளுக்கும் த தலைவர்களுக்கும் சரி, பொதுவாகவே வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமான சூழ்நிலைகள். அப்போ எதிர்கட்சிக்கு சாதகமான வாய்ப்பு இந்த இருபத்தி ஆறு வருதுன்னா வருது, வேறு ஒன்றும் வழி இல்லை. இது நீங்கள் நான் இல்லை, யார் நினைச்சாலும் சரி, இல்லை இல்லை இப்போ உடனே விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணி, விஜய் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி.